தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப வலுவா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு one is to one D M K and Naam Tamilar, Stalin versus Seeman அப்படின்ற ஒரு சண்டை தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அந்த சண்டை போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல யாருக்கெல்லாம் அட்வான்டேஜ் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து admk, அதுக்கப்புறம் என்டிஏ, vijay, இவங்க ஏன் போட்டி போடலை அப்படின்றது வந்து எனக்கு இன்னும் பிடிபடலை. சரி, விஜயாவது சொல்லலாம். அதாவது வந்து அவர் வந்து இலக்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். பட் அதாவது வந்து அவர் கட்சி தொடங்கி விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது, அதில் அவர் போட்டி போடலை. அட்லீஸ்ட் வந்து இந்த ஈரோடு கிழக்குலையாவது அவர் போட்டி போடுவார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினைத்தார்கள். ஆனால் அவர் அதுலேயும் போட்டி போடலை. அதுலேருந்து வந்து சரி ஒதுங்கிட்டார். சரி, அவர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அவரோட இலக்கு அப்படின்றது வந்து அவரோட மாநாட்டிலேயே வந்து அவர் சொன்னார். ஸோ அதனால அவருக்கு வந்து ஒரு ஃபேவரபுளாக இந்த இடத்துல சொல்லிடலாம். பட் இருந்தாலும் ஒரு போட்டி போட்டிருக்கணும். போட்டி போட்டிருந்து தோல்வி தான் அடைவார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அவர் வந்து இங்கே வந்து மக்கள் பிரச்சனைகளை பேசுறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா வந்து இன்னைக்கு vijay வந்து ஒரு ஹையஸ்ட் பெய்டு சினிமா ஆக்டர்ன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்தியால ஷாருக் கானுக்கு அடுத்தது வந்து நெக்ஸ்ட் vijay தான் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. சல்மான் கான் கூட கிடையாது, vijay தான் அப்படின்ற அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஷாருக் கான் எந்த அளவுக்கு வந்து டாக்ஸ் பே பண்ணியிருக்கிறாரோ அடுத்தது வந்து vijay தான் சினிமா ஆக்டர்ஸ்ல. ஸோ அப்படி இருக்கிற vijay வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடுல இருக்கிற பிரச்சனைகளை பத்தி ஆறு அவலங்களை பத்தி பேசியிருந்தாரு அப்படின்னா திரும்பி பார்க்கறதுக்கு மக்கள் நிறைய பேர் அப்படியே திரும்பி பார்த்துருப்பாங்க. இது இது வந்து ஒரு சூப்பரான ஒரு களம் அவருக்கு. அதை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் அவரை மன்னிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி யாருடா நீ மன்னிக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்பாங்க. பட் இருந்தாலும் ஆஹ் என்னைய பொறுத்த வரைக்கும் சரி ஓகே, அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அவரோட இலக்குன்னு அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதை நோக்கி அவர் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சினிமா இருக்கு, ஃபைனலாக அதையும் முடிச்சுட்டு வர போறாரு. முடிச்சுட்டு வந்து என்ன அரசியல் பேச போறாருன்றதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பட் இருந்தாலும் அவர் பண்ற அரசியல் வந்து பனையூர் அரசியலாக தான் இருக்குது. அவரோட அந்த பனையூர் இது இருக்கு இல்லையா, அது பேர் என்னன்னு கூட சொல்ல தெரியல. ஒரு பங்களா இருக்கு, பனையூர் பங்களாலேருந்து தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால அவரை அப்படின்ற சைட்ல ஒதுக்கி வச்சிடலாம். சரி, அவரை ஒதுக்கி வச்சாலும் அதிமுக ஏன் நிக்கல? அதிமுக வந்து வலுவிழந்து கொண்டு போயிருக்கிறதுன்றது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சரி ஓகே, பத்து எலெக்ஷனை தோத்துட்டாரு, ஸோ அதனால பதினோரு எலெக்ஷனும் தோக்க வேணாம் அப்படின்றதுனால வந்து அதிமுக நிக்கலையா?
இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம்ன்றது வந்து இபிஎஸ்க்கு புரியுதா இல்லையா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஒரு ஏன்னா வந்து மக்களை சந்திக்கிற இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எடப்பாடியார் வந்து மிஸ் பண்றாரு அப்படின்றதுல வந்து நான் வந்து இல்லை, சின்ன குழந்தை கேட்டா கூட வந்து சொல்லும், எல்லாரும் தோக்க தான் போறாங்க, இதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இடைத்தேர்தல்ன்றது வந்து அது ஆளும் கட்சிக்கு சப்போர்ட்டா தான் போக போகுது. ஆனால் மக்கள் உங்களை பாக்குறாங்க இல்லையா, என்ன ஒரு எதிர்கட்சியா கூட நீங்க நிக்க மாட்டேன்றீங்களே, மக்கள் பிரச்சனைகளை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசுறீங்களா அப்படின்னு கேட்டா அது பேசுறதும் கிடையாது. எல்லாருமே உடனே அதிமுகல இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஜெயலலிதா அப்படி தானேப்பா பண்ணாங்க, கடைசி ஆறு மாசத்துக்கு வந்து தான் வந்து அவங்க வந்து எப்பவுமே பிரச்சனை பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு. ஜெயலலிதா அம்மையார் வேறு, எடப்பாடியார் வேறு. அவங்களுக்கு இருக்கிற அந்த ஆளுமை, அவங்களுக்கு இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் அக்குமென், அவங்களுக்கு இருக்கிற அந்த கடைகோடி தொண்டன் வந்து வந்து ஓடி வந்து நிற்பான். அதெல்லாம் வந்து எடப்பாடியாருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டனா, அவர் அவரை வளர்த்துக்கிட்டா அது நிச்சயமா இருக்கும். ஆஹ் ஜெயலலிதா அம்மையாரோட வாரிசாதான் வந்து எடப்பாடியாரை பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து அதுல இருந்து தவறிட்டாரு, தவறிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரிதான் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரிதான் வந்து அண்ணாமலை அண்ணாமலை ஏன் நிக்கல? என்டிஏ என்னைக்கா இருந்தாலும் ஒரு என்ன சொல்றது, அதுல வந்து அமமுக இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க. அமமுக பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தங்க கூட நின்று இருக்கலாம். ஆனா அவங்க நிக்காம அவங்களும் வந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால என்ன பலன் இதனால? ரொம்பவே மிகப்பெரிய தப்பு. அது அதிமுகவா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, இதுல வந்து விஜயா இருந்தாலும் சரி, அவங்க போட்டி போடாதது மிகப்பெரிய ஒரு தவறு. இதனால யாருக்கு லாபம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம், திமுகவுக்கு மிகப்பெரிய லாபம். அடுத்தது வந்து seeman. seeman வந்து எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் தனியா நின்னுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆஹ் கஷ்டப்பட்டாலும் நிக்கிறாரு. ஆஹ் ஆஹ் அதாவது வந்து இப்போ நான் சண்டை போடுவேன்னு வந்து நிக்கிறாரு, தோல்வின்னு தெரிஞ்சும் வந்து நிக்கிறாரு. அதுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். அதுல வந்து எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. seeman க்கு வந்து இந்த இடத்துல நம்ம நம்மளோட வாழ்த்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே தான் தெரிவிக்கணுன்றதுல வந்து எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே சீமானே வந்து இன்னைக்கு வந்து அவரோட முடிவுரையை எழுதி கொண்டு இருக்கிறார்ன்றதுலையும் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஏன் ஏன் நான் சொல்றேன் அப்படின்றது வந்து இது நான் சொன்னேன்னா நிறைய பேர் கோபம் தான் படுவாங்க அப்படின்றதுல வந்து எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா வந்து அவர் கமல்ஹாசனா இருக்கட்டும், கமல்ஹாசன் வந்து எதனால வந்து அவரோட முடிவுரை வந்து அவரே எழுதிக்கிட்டாரு அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவரோட அகங்காரத்தினாலதான். அதாவது வந்து தன்னால எல்லாமே முடியும் அப்படின்றது வந்து அவர் நினைச்சாரு. எதை பத்தியும் அவர் வந்து சிந்திக்காம தான் கூட இருந்தவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியாம அவர் வந்து ஃபைனலா என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கூட இருந்தவங்களை மகேந்திரன் மாதிரி வந்து நிறைய பேரை வந்து அவருக்கு கூட இருந்தவங்க வந்து அட்வைஸ் பண்றவங்களோட பேச்சை கேட்காம ஃபைனலா என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்களெல்லாம் எடுத்தறிஞ்சு பண்ணி யாரெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணி மக்கள் நீதி மையத்தை வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்கெல்லாம் வெளியே அமிச்சிட்டு தான் வந்து தன்னிச்சையா என்னைக்கு அவர் செயல்பட ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே வந்து அவரோட வீழ்ச்சியை வந்து அவரோட அகங்காரத்தினால அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு எம்பி சீட்டுக்காக போயிட்டு திமுகல போயிட்டு அவரோட கட்சியவே அடகு வச்சுட்டார். இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் எங்க இருக்குன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைமுமே வந்து அவர் ஃபோர் பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்தார். நாலு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்த கமல்ஹாசன் இன்னைக்கு வந்து லெஸ் தென் ஒன் பர்சன்ட் வந்து போயிட்டார். அதே மாதிரி தான் வந்து நீங்க வந்து அடுத்தது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ttv தினகரன். ttv தினகரன் வந்து எங்கேயோ ஒரு உச்சத்துல கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல four point five to five percentage வரைக்கும் ஓட்டு எடுத்தவர். அவரும் அவரோட முடிவுரை, ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்தோம் அம்மா நின்ன தொகுதி, அந்த தொகுதியில வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஓட்டு எடுத்து ஒரு, அதாவது வந்து ttv தினகரன் அப்படின்னாலே வந்து எல்லாருமே வந்து திரும்பி பார்த்தாங்க, அப்பா நெக்ஸ்ட் அடுத்தது வந்து இவர் தான் வந்து ஒரு பெரிய ஒரு லீடர் ஆக போறாரு, ஒருவேளை சிஎம் ஆஃப் தமிழ்நாடுவே ஆகிற அளவுக்கு அவருக்கு திறமை இருந்தும் ஃபைனலா அவர் பண்ண மிகப்பெரிய தவறுகள்னால வந்து இன்னைக்கு எங்கேயுமே இல்லாம அரெஸ்ட் ஆகி கடைசியில வந்து அதாவது வந்து ரெட்டை இலையை வந்து அவர் வந்து அபகரிக்கிறதுக்கு அவர் வந்த பண்ண தவறான செயல்கள்னால இன்னைக்கு வந்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு திருப்பி வெளியே வந்து இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணியோட அவர் வந்து ஐக்கியமாகி இன்னைக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக அவர் வந்து கையேந்திர ஒரு நிலைமைக்கு போயிட்டார். அதே மாதிரிதான் வைகோ நம்ம வந்து பார்த்தோம். அதே வரிசையில இன்னைக்கு வந்து seeman போயிட்டு இருக்கிறாரு அப்படின்றது வந்து தான் வந்து எனக்கு வந்து தெரியுது. அதாவது வந்து தமிழ் சமுதாயம் வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ரொம்ப ஒரு மானமிகுந்த சமுதாயம், ஆஹ் அது அறிவார்ந்த சமுதாயமும் கூட. ஆஹ் சரி, ஓகே, கருத்தியல் ரீதியா வந்து அவரு வந்து seeman என்ன சொல்ற, தமிழ் தேசியம் சொல்றாரு, இவங்க வந்து திராவிடம்னு சொல்றாங்க. அதுல நம்ம சண்டை போடுறதுக்கு நமக்கு வந்து ஓகே, அது வந்து கருத்தியல் ரீதியா மிகப்பெரிய ஒரு சண்டை இருக்கு. நான் அதுல வந்து மாற்று கருத்தே வேணாம் அப்படின்ற மாதிரி நான் ரெண்டுமே ஒண்ணுதான் தான் பார்ப்பேன். அதை அதாவது வந்து தமிழ் தேசியமும் ஆஹ் திராவிடமும் ரெண்டும் கலந்த ஒரு அரசியல் தான் வந்து vijay சொல்ற மாதிரி ரெண்டும் கலந்த ஒரு அரசியல் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆஹ் எப்பவுமே தேவை அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு தனி மனித தாக்குதல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுவும் இறந்தவர்கள் மீது, அவர் வந்து இறந்தவர்கள் மீது இருக்கிற அந்த தனி மனித தாக்குதல் வந்து seeman வந்து ஒரு லெவல் இல்லாம அடுத்த லெவல் இல்லாம எங்கேயோ எடுத்துட்டு போறாரு.
அவர் என்ன நினைக்கிறாரு இன்னைக்கு வந்து, ஓகே நான் one on one fight with D M K. அப்போ டிஎம்கேவோட ஓட்டு டிஎம்கேக்கு பிடிக்காதவங்க என்டிஏல இருக்காங்க, அதிமுகல இருக்கிறாங்க, விஜயோட கட்சிகளும் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னைக்கா இருந்தாலும் அவங்க வந்து டிஎம்கேக்கு போட மாட்டாங்க. ஆனா அவங்கெல்லாம் எனக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா நம்ம வந்து டைரக்டா வந்து நம்ம வந்து என்டிஏவோட சப்போர்ட்டை நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரி அதிமுகவோட சப்போர்ட்டை கேட்க முடியாது, விஜயோட சப்போர்ட்டை கேட்க முடியாது. ஸோ அதனால வந்து நாம வந்து என்ன பண்ணோம், அந்த திராவிடம்னு அந்த சித்தாந்தத்தை நம்ம வந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாரு. அப்போ திராவிடம்னு சித்தாந்தத்தை எதிர்க்கணும் அப்படின்னா அவர் என்ன கையில எடுக்கிறாரு அப்படின்ற வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பெரியாரை வந்து கையில எடுக்கிறாரு. பெரியாரை கையில எடுத்து ஓகே அவரோட பேச்சுக்களை வந்து நம்ம வந்து அவர் சொன்ன சித்தாந்தத்தை நீங்க எதிர்த்தா பரவாயில்ல, ஆனா வந்து தனி மனித தாக்குதல் வந்து seeman பண்றாரு. நான் இன்னைக்கு அடிச்சு சொல்றேன், நான் நீங்க வந்து பாருங்க, இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ரெட்டை இலக்கத்துக்கு ஓட்டு வந்துடும், அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு தேவை இல்லை. But most likely most likely அவர் டெபாசிட்டை இழப்பார் அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஏன் எங்களுக்கு வர சஃபாலஜி, அதாவது வந்து நாங்கள் ஒரு சின்ன வேலைகள் நாங்கள் அங்கங்கே காசு கொடுத்து பண்ணுற இடத்துல வந்து எங்களுக்கு வந்த இது என்ன, எங்களுக்கு வந்த நம்பர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு நான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு செவன்டீன் பர்சன்ட் வாங்குவார் இந்த எலெக்ஷன்ல அப்படின்ற மாதிரி தோணுது. Fifteen to seventeen percent. ஆனால் ஆனால் எங்களோட ஓட்டே அதே வந்து அதே கொஸ்டினை ஃபிஃப்டீன் டு செவன்டீன் பர்சன்டேஜ் எடுக்கிற ஓட்டு. ஆனால் அவர் வந்து அடுத்த எலெக்ஷன்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்தது வந்து நம்ம பார்த்தோம்னா அவருக்கு எயிட் பாயிண்ட் ஒன் இருந்தது, இன்னைக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பக்கத்துல கீழே இறங்குது. ஏன் அதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்குதல், அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஃபர்மேஷனா இங்கே வெளியே வருது. இன்னைக்கு நிச்சயமா வந்து ஒரு ஒரு த்ரீ பர்சன்ட் பிராமின்ஸ் நம்ம நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து இன்னைக்கு சீமானை நோக்கி வந்திருக்கிறாங்க. அதிமுகல இருக்கிறவங்க வந்து ஓகே வந்து நான் திமுகக்கு எப்பயுமே ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றவங்க இந்த சைடு வராங்க. ஸோ இதனால வந்து அவருக்கு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதே தவிர அவர் டெபாசிட் இழக்கிறது ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அவர் டெபாசிட் இழக்கிறார். ஒன் ஆன் ஒன் இஷ்யூ வந்துமே அவர் வந்து டெபாசிட் இழக்கிறார். அதே மாதிரி ஆஸ் you go forward அவர் மேலே இருந்த அந்த எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜும் கம்மி ஆகுது அப்படின்றது தான் வந்து நம்ம வந்து தட்ட தெளிவாக நம்ம பார்க்குறோம். நம்மளோட நம்பர்ஸ் தான் இதை சொல்லுது. இதை தான் நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். அதாவது வந்து seeman வந்து அவரோட கருத்தியல் ரீதியா தனியா சண்டை போடுறாரு, அதுக்கு வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கு. அந்த பலத்தை அவர் யூஸ் பண்ணி வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழ் தேசியம், த தமிழ் தமிழர், தமிழர் வாழ்வியல், தமிழ் கலாச்சாரம் இப்படி அவர் எடுத்துட்டு போயிருந்தாலே இன்னைக்கு எயிட் பாயிண்ட் ஒன்ல இருந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அப்படின்னு போயிட்டு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் அதையெல்லாம் விட்டுட்டு கமல்ஹாசன் மாதிரி, ttv தினகரன் மாதிரி, வைகோ மாதிரி வந்து அவரும் வந்து ஒரு ஒரு சமயத்துல அவரோட கோபத்தினால அவர் பண்ற ஒரு தவறான ஒரு செயல்கள்னால என்ன பண்றாரு அப்படின்னா வந்து ஒரு தனி மனித தாக்குதலை வந்து அவர் பண்ணி, அதுவும் யாரை நம்ம பண்ணக்கூடாதோ யாரை நம்ம பண்ணக்கூடாதோ தமிழ்நாட்டுல சில பேர்களை வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்றதுல வந்து ஒரு ஒரு மாற்று கருத்து இல்லை. அது அறிவார்ந்த தமிழ் சமுதாயம் அவர் சொல்றாருல, அறிவார்ந்த தமிழ் சமுதாயம் வந்து அப்படி அதை வந்து பாக்குறாங்க. அவங்க யாரா இருந்தாலும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் வந்து அவர் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இல்ல நான் வந்து திராவிடம் வேறு தமிழர் வேறு, தமிழர் நம்ம திராவிடத்தை திட்டினா தமிழர் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறார். அது தவறான ஒரு ஒரு சிந்தனை. அந்த சிந்தனையை வந்து சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. அது வந்து நம்பர்ஸ் மூலமா தான் ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்து இதை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம ப்ரூவ் பண்ண முடியும்? நம்ம வந்து நம்ம சொன்னா நம்மளை வந்து திட்டுவாங்க. சரி ஓகே, இதை வந்து சரி எப்படிடா வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறது அப்படின்னா நம்பர்ஸ் ஒண்டி தான் காட்ட முடியும். அந்த நம்பர்ஸ் என்ன அப்படின்றது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து அவரோட நம்பர் வந்து கம்மி ஆயிட்டே இருக்கு. உடனே அவர் என்ன சொல்லுவாரு, அதாவது வந்து நடைமுறைக்கு சம்பந்தமே இல்லாம காசு கொடுக்காம நீங்க ஜெயிப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்பாரு. இன்னைக்கு காசு கொடுத்து ஜெயிக்கிறதுன்றது வந்து எல்லா இடத்துலையும் தான் காசு கொடுக்குறாங்கன்றது வந்து அது நடைமுறை ஆகி போயிடுச்சு அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து சந்தோஷமும் கிடையாது, அது சொல்றதுல எனக்கு வெக்கமும் கிடையாது. இதுதான் வந்து நடைமுறையா இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம போயிட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு லைசன்ஸ் எடுக்கிறோம். லைசன்ஸ் எடுக்கிறவனுக்கு வந்து நீங்க போயிட்டு காசு கொடுக்காம நீ போய் எடுக்கணும் அப்படின்னா பத்து நாள் அலக்கடிப்பான். ஒரு அதுக்கே வந்து ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா போயிட்டு ஒரு மணி நேரத்துல போய் எடுத்துட்டு வந்துடலாம். சரி, இப்ப நான் வந்து பத்து நாள் நான் வந்து அலையிறேன் அப்படின்னா அதுக்கு நீ அலையறதுக்கு ரெடியா இருந்தா நீ ஓகே, நீ வந்து காசு கொடுக்காம இருக்கலாம். அப்படிதான் வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் ஓட்டு எலெக்ஷனும் ஆகி போச்சு. மக்களே கேட்கறானே, நீ கொடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. மக்களே வந்து கேட்கறான், நீ என்ன என்ன பண்ண போற, நான் வந்து நான் உனக்கு ஓட்டு போடுறேன்னா நீ என்ன பண்ணுவேன்னு மக்களே தான் கேட்கறான். நீ நீங்க வந்து நீங்க வந்து திமுகவை வந்து கேட்டு அதிமுகவை போய் கேட்டு பிரயோஜனம் கிடையாது. ஆஹ் அதையெல்லாம் மக்கள் தாண்டி போயிட்டாங்க. நீங்க அது கேட்டாலும் வந்து அது அதை வந்து மக்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரியும் இல்லை. நடைமுறை இல்லா நடைமுறைக்கு இல்லாத பேச்சுக்கள் தான் வந்து seeman கிட்ட இருக்கு. பட் உணர்ச்சி வசமா பேசுறாரு. கூட பக்கத்துல இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிறவங்களாம் வந்து கை தட்டுறாங்க. கடைசியில வந்து அவரே வந்து ஒரு கேலி கூத்தாகி போகிற ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டுருவாரோன்றதுதான் வந்து எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா வந்து அவர் தனி மனிதனா போராடுறாரு.
கஷ்டப்படுறாரு. ஆனால் அவர் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், இது இது பண்றது கரெக்டா ரைட்டான்னு வந்து அவர் யோசிச்சு பார்க்கணும். அதை யோசிச்சு பார்க்குற ஒரு தருணமாக தான் நான் வந்து இதை வந்து பார்க்குறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனும் அதை வந்து அந்த நம்பர்ஸ் தான் வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணும். இந்த வாட்டி அவர் வந்து நீங்களே பார்ப்பீங்க, அவர் வந்து என்ன பண்ணுறது, அதாவது வந்து டெபாசிட் வாங்குறதே வந்து கட்டுத்தொகை, அதாவது வந்து அவர் சொல்கிற பாஷையில் பார்த்தா கட்டுத்தொகை வாங்குறதே வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. இதை எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து seeman மேலே மிகப்பெரிய மரியாதை இருந்தாலும் என்ன களத்தில் இருக்கோ அதை நான் வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தவறாக நினைக்க வேண்டாம் யாருமே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இது உங்கள் கணேஷ்.